திமுக இபி பில்ல அதிகப்படுத்தி, அது மட்டும் இல்லாம பீக் அவர் அப்படின்னு சொல்றத நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி, பீக் அவர் சார்ஜஸ் இன்க்ரீஸ் பண்ணி, இது மூலமா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுக்குறாங்க, சிரமத்தை கொடுக்குறாங்க. இது மூலமா அவங்களால எப்பவும் தொழில் பண்ற மாதிரி முதல் மாதிரி ஃப்ரீயா தொழில் பண்ண முடியல. இது ஒரு சைடு வந்து திமுக கொடுக்குது. இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு பாஜக ஒரு ஜாப் ஆர்டர் எடுத்து பண்றவங்களுக்கு கூட பன்னெண்டு சதவீத ஜிஎஸ்டி கட்டணும்னு சொல்லுது. அவங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஜாப் ஆர்டர் எடுத்தா அவங்களுக்கு ஐம்பது பைசா கிடைக்குங்க. இப்படி அஞ்சு ரூபா ஜாப் ஆர்டர் எடுத்து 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 சேர்த்தி அதுல வர ஐம்பது பைசா சேர்த்தா மளிகை சாமானை வாங்குறது, வீட்டை காப்பாத்துறது, குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரியான அடிப்படை தேவைகள் அனைத்தையும் அவங்க பண்ணுவாங்க. இப்ப அதுல வந்து நீங்க பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டினா ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம். இதை வந்து இபி சம்பந்தமாகவும் நாங்க வந்து இன்னைக்கு வந்து இந்த இங்க இந்த இந்த ஏரியாவில் இருக்க அனைவரும் வந்து எங்களோட நிறைய நேர்ந்து கலந்து இந்த ஊருக்காரன் நான் பேசியிருக்காங்க. இபி சம்பந்தமாகவும் வந்து நிறைய மனுக்கள் அவங்க வந்து கொடுத்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாலின் அவரை வந்து யாருனாலும் இப்ப பார்க்க கூட முடியாது. அவர் அப்படித்தான் ஒரு ரொம்ப அவங்க நெருங்கிய ஆளுகள் தான் பார்க்க முடியற மாதிரி தான் இருக்காரு. அவர் வந்து எதுவும் செவி சாய்க்கல. இப்படி டிசைன் டிசைனா போட்டோ காமிச்சிட்டு இருக்கிற, கல்லை காமிச்சிட்டு இருக்கிற உதயநிதி ஸ்டாலினும் வந்து செவி சாய்க்கல, அவங்க அமைச்சர்கள் யாரும் செவி சாய்க்கல. ஒன்னும் பெருசா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இதனால தொழில் இந்த இடத்துல பாதிக்கப்படுது. இது அதிமுக ஆட்சியில் இப்படி இருந்துச்சானா இல்ல. அது எஸ்பெஷலி இந்த பல்லடம் சைட்லாம் பாத்தீங்கன்னா விசைத்தறி அப்படின்னு சொல்லக்கூடியது அம்மா ஆட்சியில எடப்பாடியார் ஆட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பில்லும் வந்து அவ்வளவு ஏத்துல, அவங்களுக்கான பீக் ஹவர்ஸ் அதெல்லாம் டிஃப்ரெண்டா இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் நிறைய அழிஞ்சிட்டு இருக்கு. அதாவது ஐம்பது சதவீத ப்ரொடக்ஷனே குறைக்கிறாங்க அப்படின்னு வருது. குஜராத் எடுத்துட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா எடுத்துட்டீங்கன்னா அங்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து அலவன்ஸ் கொடுக்குது. அந்த அலவன்ஸ் வச்சு அவங்க பண்றாங்க. இவங்களை இந்த சிறு குறு தொழில் இருக்கிறவங்க இவங்களுக்காக நாங்க வந்து குரல் கொடுக்குறோம் இந்த நேரத்துல. மெயினா இதெல்லாம் இப்ப உதயநிதியா இருக்கட்டும், இப்ப அண்ணாமலை சொல்றாரு ஒரே ஒரு ஹாட்லைன் இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன்னு. இந்த விஷயத்துக்காக மூணு வருஷமா பாஜக என்ன பண்ணுச்சு, திமுக என்ன பண்ணுச்சுன்னா ஒண்ணுமே பண்ணல. அப்சல்யூட்லி நில், ஜீரோ. Coimbatore உக்குன்னு ஒரு டெவலப்மெண்ட் கூட கொண்டு வரவே இல்லை. ரெண்டு பேருமே கொண்டு வரல.